Vyasarpadi யில் கிட்டத்தட்ட 200 வீடுகள் குடிசை வீடுகள். மாடல் அரசு என்று பேசுகிறார்கள், திராவிட மாடல் அரசு என்றும் வேற சொல்லுகிறார்கள். ஆனால் இன்றைக்கும் குடிசைகளில் வாழ்வதை எடுத்துக்காட்டாக ஒவ்வொரு வருடமும் இந்த மே மாதங்களில் Vyasarpadi 200 வீடுகள் எரிந்து கொண்டே இருப்பது மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது. தீயை அணைக்கிற வேளையில் தீயணைப்பு துறையினர் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிற போது தமிழக வெற்றிக் கழகத்தினவரும் அந்த தீயணைப்பு படை வீரர்களுக்கும் ஆறுதலாக களத்தில் நின்றிருக்கிறார். MRKP நகர் தன் பகுதிக்கு எல்லையின் உட்பட்ட பகுதிக்கு வந்திருப்பதால் திருட்டு மாடலுடைய ரவுடித்துறை அமைச்சர் சேகர்பாபு என்கிறவர் உடனடியாக ஒரு மறைமுக உத்தரவை இடுகிறார். thalapathy vijay அவர்களும் மரியாதைக்குரிய ராகுலும் நெருங்கிய நண்பர்கள் என்பதை நீங்கள் மறந்துவிட்டு பேசுகிறீர்கள். எந்த நேரத்திலும் காங்கிரஸ் தலைமை திமுகவை விட்டு வெளியேறுமானால் அது Vijay-யுடன் தான் கூட்டணி என்பதை நீங்கள் ஒத்துக்கொண்டுதான் ஆக வேண்டும். அன்னைக்கு எந்த வாய், இந்த புளிச்ச வாயை வச்சுட்டு பேசுவீங்களா? thalapathy vijay அவர்கள் ஒரு நீண்ட நெடிய கடிதத்தை வெளியிட்டிருக்கிறார், படிச்சீங்களா? சேலையை கிழித்து சட்டையை கிழித்து கோரத்தாண்டவம் ஆடுகிற போலீஸை வரவேற்கிறதா திராவிட மாடல் அரசு, அல்லது இந்த அரசை நடத்துகிற முதலமைச்சர் அதை அங்கீகரிக்கிறாரா என்று thalapathy vijay கேட்டிருக்கிறார். இதுக்கு என்ன பதில் இருக்கு சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். இந்த மண்ணில் பிறந்தவர்கள் இந்த மண்ணுக்காக போராடினால் அவர்களை தூக்கி சென்னைக்கு அப்பாற்பட்ட இடத்தில் செம்மஞ்சேரியில் ஒன்றை போடுறீங்க, இல்லைன்னா தீ வச்சு நீங்களே ஏதாவது ஒரு ஒன்றை உருவாக்கி விட்டு அவர்களை அங்கிருந்து அப்புறப்படுத்துவதற்கு வேலையை செய்றீங்க. இந்த தீ சம்பவத்தில் மிகப்பெரிய சந்தேகம் இருக்கிறது. சும்மா இல்லை, மக்களை அப்புறப்படுத்துவதற்கான அடித்தட்டு வேலைகளை தொடங்கியிருக்கிறார்களோ என்கிற சந்தேகம் இருக்கிறது. அடிதடி, சட்டை கிழிப்பு, அவமானப்படுத்துதல், பாவடையை கிழிக்கிறது, வெக்கமா இல்லை உங்களுக்குலாம்? என்னடா ஆட்சி, என்ன நடக்குது தமிழ்நாட்டில்?
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. 10th 12th diploma degree படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், ESI, PF insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 முதல் 30,000 வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
I Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் தமிழ் தேசிய ஆதரவாளர் திரு முகில் அவர்கள். அவரிடம் தற்போது பேசுபொருளாக இருக்கிற சில அரசியல் நிகழ்வுகள் குறித்து பேசியிருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
இங்கே சென்னை Vyasarpadi யில் திடீர் தீ விபத்து ஏற்பட்டது இப்போ சமீபத்தில். அப்போ வந்து தீ விபத்தின் போது நிறைய வீடுகள் இப்போ எரிந்து நாசமானது, பலர் தங்களோட உடைமைகளை இழந்தாங்க. அதற்கு அவர்களுக்கு உதவி செய்கிற வகையில் தமிழக வெற்றி கழகத்தைச் சேர்ந்த அந்த பகுதியைச் சேர்ந்த நிர்வாகிகள், குறிப்பாக பெண் நிர்வாகிகள், அவர்களுக்கு போய் இந்த உணவு, உடை இதெல்லாமே கொடுக்கறதுக்காக போயிருந்தப்போ அவர்களை காவல்துறையினர் தடுத்து நிறுத்தினர், தாக்கினர் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அவர்கள் வந்து வெளியில பேசியிருக்கிறாங்க. தங்களை வந்து இப்படிலாம் அவங்க நடத்துனாங்கன்னு பல விஷயங்கள் சொல்லியிருக்கிறாங்க. இதற்கு தவெக தலைவர் Vijay அவர்களும் கடும் கண்டனங்களை தெரிவிச்சிருந்தாரு. தவெகவினரும் தொடர்ந்து இதை பேசிட்டு இருக்கிறாங்க. இப்போ ஒரு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவிகள் செய்யணும்னு போனவங்களை காவல்துறை இப்படியாக கையாண்டிருக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயத்துல உங்களோட பார்வை எப்படி இருக்கு?
MKP நகர் காவல் நிலையத்தினுடைய இன்ஸ்பெக்டர் ஒரு அயோக்கியன் ஸ்டீபன் ராஸ் என்கிறவன் தான் Vyasarpadi யில் கிட்டத்தட்ட 200 வீடுகள் குடிசை வீடுகள். இந்த மண்ணுக்குரியவர்கள், மண்ணை பாதுகாத்தவர்கள், இந்த மண்ணிலே ஆண்டாண்டு காலம் வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் குடிசையிலே வாழ்கிற கொடுமை. மாடல் அரசு என்று பேசுகிறார்கள், திராவிட மாடல் அரசு என்றும் வேற சொல்லுகிறார்கள். ஆனால் இன்றைக்கும் குடிசைகளில் வாழ்வதை எடுத்துக்காட்டாக ஒவ்வொரு வருடமும் இந்த மே மாதங்களில் Vyasarpadi 200 வீடுகள் எரிந்து கொண்டே இருப்பது மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது. கிட்டத்தட்ட 19 வீடுகள் தீக்கரையாக்கப்பட்டிருக்கிறது. MRK நகருடைய இன்ஸ்பெக்டர் ஸ்டீபன் ராஸ் தலைமையிலே ஒரு குழு அங்கே காவல்துறை வட்டாரங்கள் இறங்குகிறது. நெருப்பாற்றலில் நீந்தி தப்பித்து பிழைக்கிற தமிழர்களை வஞ்சிக்கிற கூட்டமாக திராவிட மாடல் அரசில் நடக்கிறதென்றால், இல்லை இல்லை திருட்டு மாடல் அரசில் நடக்கிறதென்றால் இது இயல்புக்குரியதுதான். தமிழக வெற்றி கழகத்தினுடைய பொறுப்பாளர்கள், இந்த மாவட்ட செயலாளர் ஒரு இளம் சிந்தனையாளர், தமிழக வெற்றி கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர் பொறுப்பு மிக்கவர், ஆற்றல் மிக்கவர், எல்லோரிடத்திலும் அன்பு கொண்டவர், களத்தில் இறங்கி களமாடக்கூடியவர், எதற்கும் அஞ்சாத ஒரு படை தலைமையை உருவாக்கி வைத்திருக்கிற தலகர்த்தர். அந்த மாவட்ட செயலாளர் பாதிக்கப்பட்ட அப்பாவி மக்களுக்கு உடனடியாக போய் ஏதாவது செய்ய வேண்டும் என்று தனது கட்சி பொறுப்பாளர்களுக்கு அழைப்பு விடுத்து உடனடியாக களத்தில் இறங்குகிறார்கள். மகளிர் பிரிவை சார்ந்தவர்கள் சேலைகளையும் இதர ஆடைகளையும் எடுத்துக்கொண்டு போய் அந்த மக்களுக்காக சுமார் 2 லட்சம் ரூபாய் செலவில் அரிசிகள், பருப்புக்கள், தண்ணீர் பாட்டில்கள், பிரெட்டு வகைகள் என்று உடனடி பசிக்கும் உடனடி மானத்தை மறைப்பதற்கு உடைகளையும் கொண்டு போய் நிறுத்துகிற கூட்டமாக தமிழக வெற்றிக் கழகம் Vyasarpadi யிலே களமிறக்கப்பட்டது. அந்த மாவட்ட செயலாளரால் 200க்கும் மேற்பட்ட தமிழக வெற்றிக் கழகத்தினர் அந்த குடிசைகளில் கொழுந்துவிட்டு எரிந்து கொண்டிருக்கிற தீயை அணைப்பதற்கும் உடனடியாக தீயணைப்பு படை வீரர்கள் பாரதி நகர், கண்ணதாச நகர், Vyasarpadi, பெரம்பூர் போன்ற பகுதிகளில் இருக்கிற 8 வாகனங்கள் நீர் நிரப்பிய வண்ணம் போய் கதறி அழுகிற அந்த மக்களுக்கு துணையாக எரிந்து கொண்டிருக்கிற தீயை அணைக்கிற வேளையில் தீயணைப்பு துறையினர் ஈடுபட்டு கொண்டிருக்கிற போது தமிழக வெற்றி கழகத்தினவரும் உடனடியாக அந்த களத்திலே இறங்கி அந்த தீயணைப்பு படை வீரர்களுக்கும் ஆறுதலாக களத்தில் நின்றிருக்கிறார்கள். MRKP நகர் தன் பகுதிக்கு எல்லையின் உட்பட்ட பகுதிக்கு வந்திருப்பதால் திருட்டு மாடனுடைய ரவுடித்துறை அமைச்சர் சேகர்பாபு என்கிறவர் உடனடியாக ஒரு மறைமுக உத்தரவை இடுகிறார். கதறுகிற மக்களுக்கு துணை நின்ற தமிழக வெற்றிக் கழகம், கண்ணீர் வடிக்கிற மக்களுக்கு துணை நின்ற வெற்றிக் கழகம், காப்பாற்றுங்கள் என்று கையை விரிக்கிற மக்களுக்கு துணையாக நின்ற தமிழக வெற்றிக் கழகம் போராடுகிற போது இந்த ரவுடித்துறை அமைச்சர் சேகர்பாபு உடனடியாக மறைமுக உத்தரவிட்டு காவல்துறையிடம் சொல்லி தமிழக வெற்றிக் கழகத்தைச் சேர்ந்த பொறுப்பாளர்களை அப்புறப்படுத்துங்கள் என்று உத்தரவிட்டதற்கு பிறகு காவல்துறை ஸ்டீபன் ராஸ் தலைமையிலே உள்ளே புகுந்து மனித வேட்டை ஆடத் தொடங்குகிறது. கதறுகிற மக்களை காப்பாற்ற துடிக்காத வக்கற்ற ஸ்டீபன் ராஸ் போன்ற அயோக்கிய காவல்துறை அதிகாரிகள், அல்லலுற்ற மக்களை காப்பாற்றாத இந்த அதிகாரிகள் அந்த மக்களுக்கு துணையாக நிற்கிற போது வந்த தம்பிமார்களை தடியடி நடத்தியும் தங்கைமார்களை பலவந்தமாக தாக்கியதோடு மட்டுமல்ல, ஆடைகளை கிழித்து, அசிங்கம் அல்ல உங்களுக்கெல்லாம், நீங்களாம் எதுக்குடா அதிகார வர்க்கத்தில் இருக்கீங்க? ஆடைகளை களைவதற்கு என்ன நோக்கம் இருக்கிறது? அந்த அதிகாரி மேல போக்சோ சட்டம் பாய்ச்சணும், பாய்ச்சுவாங்களா? அவன் எவன்? தடுப்பதற்கு இவர்கள் யார்? அப்ப இவருடைய நோக்கம் என்ன? ஆடைகளை கிழித்து அவமானப்படுத்தி கேவலப்படுத்தி அசிங்க வார்த்தையால் திட்டி தமிழக வெற்றி கழகம் படை வீரர்கள் என்ன உங்களுக்கு என்ன கிள்ளுக்கீரை நினைச்சிட்டு இருக்கிறீங்களா? இன்னும் 9 மாசம் ஆடுவீங்க, அதுக்கப்புறம் யாருடைய ஆட்டத்தில் நீங்க இருக்க போறீங்கன்னு பார்க்கத்தான் இருக்கிற புள்ளி விவரங்கள் எடுத்துக்கொண்டிருக்கிறோம். ஆடிக்கொண்டிருக்கிற அதிகாரிகளை அடக்குமுறைக்கு உள்ளாக்கப்படுகிற காலம் வெகு விரைவில் வந்து கொண்டிருக்கிறது.
இல்லை, ஆனால் இந்த விஷயத்தில் இப்போ தமிழக வெற்றி கழகம் தான் ஒரு மலிவான அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு கூட்டணி கட்சியை சேர்ந்த காங்கிரஸ் கட்சியினுடைய மாநில தலைவர் செல்வ பெருந்தகை பேசியிருக்கிறார். அதாவது தவெக தான் இதில் மலிவான அரசியல் பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி.
முதல்ல இந்த காங்கிரஸ் போன்றவர்களுக்கு நான் பதிவு சொல்வதில்லை. ஏன்னா அது ஒரு கட்சியே இல்லை தமிழ்நாட்டில். ஒன்று, மனிதநேயமற்ற ஒரு கட்சி. அது ஒரு கட்சிக்கு நாம் போய் வக்காலத்து வாங்கி அதுவும் வந்து என்ன அவர் பேர் என்ன, செல்வ பெருந்தகையா, அவரும் இன்னொரு ரவுடியாக சித்தரிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார் தமிழ்நாட்டில். அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் மரணத்தில் அவருக்கும் பங்குண்டு என்று சொல்லப்படுகிறது. அதிகாரத்தில் இருப்பதால் இன்னும் காவல்துறை வட்டாரங்கள் அவரை கை வைத்து விசாரிப்பதற்கு பயந்து கொண்டிருக்கிறது. அப்போ இவர் வந்து தமிழக வெற்றி கழகத்திற்கு இவர் பதில் சொல்லுகிறார் என்றால் இன்னொன்னையும் சொல்லணும், செல்வ பெருந்தகைக்கு thalapathy vijay அவர்களும் மரியாதைக்குரிய ராகுலும் நெருங்கிய நண்பர்கள் என்பதை நீங்கள் மறந்துவிட்டு பேசுகிறீர்கள். எந்த நேரத்திலும் காங்கிரஸ் தலைமை திமுகவை விட்டு வெளியேறுமானால் அது Vijay-யுடன் தான் கூட்டணி என்பதை நீங்கள் ஒத்துக்கொண்டுதான் ஆக வேண்டும். அன்னைக்கு எந்த வாய், இந்த புளிச்ச வாயை வச்சுட்டு பேசுவீங்களா சொல்லுங்க? என்ன அரசியல் பண்றாங்க? நீங்க பண்ணாத அரசியலா? துணிவு இருந்தால் தெம்பு இருந்தால் தமிழ்நாட்டில் காங்கிரஸ் தனியாக நின்று பாரு பார்ப்போம். ஒரு கவுன்சிலர் கூட ஜெயிக்க மாட்டீங்க நீங்க. ஒரு வார்டுக்கு கூட நீங்கள் தகுதியற்ற ஒரு கட்சி உங்கள் கட்சி. தமிழக வெற்றி கழகத்தை பார்த்து நீங்கள் சொல்றீங்க எல்லா வகையிலும் அரசியல். என்ன பாதிக்கப்பட்ட அப்பாவி மக்களுக்கு கொண்டே துணி கொடுப்பது குற்றமா? thalapathy vijay அவர்கள் ஒரு நீண்ட நெடிய கடிதத்தை வெளியிட்டிருக்கிறார், படிச்சிங்களா? சேலையை கிழித்து சட்டையை கிழித்து கோரத்தாண்டவம் ஆடுகிற போலீஸை வரவேற்கிறதா திராவிட மாடல் அரசு, அல்லது இந்த அரசை நடத்துகிற முதலமைச்சர் அதை அங்கீகரிக்கிறாரா என்று thalapathy vijay கேட்டிருக்கிறார். இதுக்கு என்ன பதில் இருக்கு சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். அதான் பதில் உண்டா? thalapathy vijay அவர்கள் ஒரு பக்க அறிக்கை இன்றைக்கு தமிழ்நாட்டு வீதிகளில் வலம் வர செய்திருக்கிறார். தீப்பந்தம் எரிகிற நேரத்தில் தண்ணியை ஊற்றாமல் எண்ணெயை ஊற்றுகிறார்கள் என்று எழுதுகிறார். பதில் இருக்கிறதா? தண்ணி ஊற்றி அணைக்க போன தம்பிகளை தடியடி நடத்தி கலைக்கிறார்களே, என்ன இது சம்பவம்? இதை ஆதரிக்கிறாரா முதலமைச்சர்? கேட்டிருக்கிறாரே, என்ன பதில் இருக்கு முதலமைச்சர் இருந்து? கூட்டணி கட்சிகள் இருக்கிறதே, Vijay-னுடைய அறிக்கைக்கு ஏதாவது பதில் இருக்கிறதா? இன்னும் குப்பங்களும் சேரிகளும் குடிசையில் வாழ்கிறது என்பதற்கு எடுத்துக்காட்டு Vyasarpadi தீ பற்றிய சம்பவம். இந்த மண்ணில் பிறந்தவர்கள் இந்த மண்ணுக்காக போராடினால் அவர்களை தூக்கி சென்னைக்கு அப்பாற்பட்ட இடத்தில் செம்மஞ்சேரியில் ஒன்றை போடுறீங்க, இல்லைன்னா தீ வச்சு நீங்களே ஏதாவது ஒரு ஒன்றை உருவாக்கி விட்டு அவர்களை அங்கிருந்து அப்புறப்படுத்துவதற்கு வேலையை செய்றீங்க. இந்த தீ சம்பவத்தில் மிகப்பெரிய சந்தேகம் இருக்கிறது. வருஷ வருஷம் அங்கே தீப்பத்தி எரிவதற்கு காரணம் இருக்கிறது. அங்கே இருக்கிற சுமார் 200 குடும்பங்களையும் 200 வீடுகளையும் இடிப்பதற்கான சதித்திட்டத்தை இந்த ஆளுங்கட்சி செய்து கொண்டிருக்கிறதோ, அதுவும் இந்த ரவுடித்துறை அமைச்சர் சேகர் பாபுவால் உருவாக்கப்பட்டு கொண்டிருக்கிறதோ என்கிற சந்தேகம் இருக்கிறது. சும்மா இல்ல.
மக்களை அப்புறப்படுத்துவதற்கான அடித்தட்டு வேலைகளை தொடங்கியிருக்கிறார்களோ என்கிற சந்தேகம் இருக்கிறது. அரசு மாற்றிக்கொள்ள வேண்டும். தீப்பற்றாமல் இருக்கக்கூடிய வீடுகளை அந்த மக்களுக்கு பயன்பெறும் வகையில் இந்த அரசு நிதி உதவி செய்து கட்டித்தர வேண்டும். வருஷ வருஷம் இதே பொழப்பா இருக்கு. தமிழக வெற்றிக் கழகம் தமிழ்நாடு முழுவதும் இது போன்ற பிரச்சனைகளுக்கு குரல் கொடுக்க வந்தால் தடியடி, அடிதடி, சட்டை கிழிப்பு, அவமானப்படுத்துதல், பாவாடையை கிழிக்கிறது, வெக்கமா இல்லை உங்களுக்கெல்லாம்? என்னடா ஆட்சி, என்ன நடக்குது தமிழ்நாட்டில்? மாற்றிக்கொள்ளுவது நல்லது. மக்கள் தீர்ப்பு மகத்தானது என்பதை மறந்துவிட்டு நீங்கள் இந்த வேலையை தமிழ்நாட்டு வீதிகளில் செய்து கொண்டிருக்கிறீர்கள். எரிகிற நெருப்பில் எண்ணெயை ஊற்றி இன்னும் நெருப்பை மூட்டுகிறீர்கள். நல்லதல்ல.
ஓகே, இந்த விவகாரங்கள் மக்கள் மத்தியில் எப்படி பிரதிபலிக்குது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். தற்போது வரைக்கும் பல்வேறு தகவல்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி சார்.
நன்றி.